ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் kanyakumari district இருக்கக்கூடிய திங்கள் சந்தை காய்கறி மார்க்கெட்டை சுற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து உள்ளால போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காய்கறி Market, மீன் Market, பஸ் ஸ்டாண்ட் இதெல்லாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பாருங்கள்.
நாம் இப்போ திங்கள் சந்தை மார்க்கெட்டுக்கு உள்பகுதிக்கு போகிறோம். மார்க்கெட்டுக்கு உள்ளால போகக்கூடிய பாதை இப்படி தான் இருக்கும். ரெண்டு சைடுமே சின்ன சின்ன வியாபாரிகள் ஏதாவது போட்டு விற்பனை பண்ணுவாங்க. இந்த இடத்துல அழகான செடிகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கு. ஒரு செடிக்கு விலை 20 ரூபா. அதே மாதிரி சின்ன காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரிப்பட்ட பொருட்களும் இதில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கும். இது மார்க்கெட்டுக்கு உள்ளால போகக்கூடிய பகுதி. ஒரு சாரம் வந்து 100 ரூபா இந்த கடையில். அதே மாதிரி மார்க்கெட்டுக்கு உள்ளால ஏராளமான காய்கறி கடைகள் இருக்குது. எல்லா விதமான காய்கறிகளும் இங்கே வாங்க கிடைக்குது. அதே மாதிரி ரேட்டும் கொஞ்சம் நியாயமான ரேட்டில் தான் இருக்குது. ரொம்ப அதிகமான ரேட்டுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தின்பண்டங்கள் இந்த மார்க்கெட்டுக்கு உள்ளால இருக்குது. பலவிதமான கிழங்கு வகைகள், தக்காளி, காய்கறிகள் இப்படி எல்லாமே இந்த மார்க்கெட்டில் இருக்குது. இது வந்து மரிச்சினி கிழங்கு. kanyakumari district பரவாயில்ல எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் இந்த மரிச்சினி கிழங்கு. அதே மாதிரி காய்கறிகள் எல்லாமே ஏராளம் இருக்குது. இது வந்து சீனி கிழங்கு, ரொம்ப பெரிய கிழங்கு மாதிரி இருக்குது இந்த சீனி கிழங்கு. அதே மாதிரி அழகான பூண்டு, வெள்ளை பூண்டு, சின்ன பூண்டும் இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. எல்லாமே ரேட் வந்து ரொம்ப அதிகம் கிடையாது, நியாயமான ஒரு ரேட்டில் தான் இருக்குது. பெரிய உள்ளி, சின்ன உள்ளி எல்லாமே இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் வாங்கக்கூடிய ஒரு ரேட்டில் தான் இருக்குது. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி உள்ளால பார்த்தா இவங்க வந்து தின்பண்டம் ஏராளமான பண்டங்கள் வச்சு விற்கணும். ஒரு பண்டத்துக்கு விலை 5 ரூபா. இந்த கடைகளில் கூட 10 ரூபா, 12 ரூபா ஒரு பண்டத்துக்கு விலை. ஆனால் இவங்க 5 ரூபாய்க்கு விற்பனை பண்ணோம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய மக்கள் ஏராளம் நிறைய பேர் வந்து இவங்கள்ட்ட இருந்து இந்த 5 ரூபா பண்டத்தை வாங்கிட்டு போகணும். அதே மாதிரி ஏராளமான இதே போன்ற திருவிழா கடைகளில் இருக்கக்கூடிய பண்ட வகைகளும் இங்கே ஏராளம் இருக்குது. மிச்சர், இனமாக தேன்குழல், இப்படிப்பட்ட இனிப்பு பண்டங்கள், கார பண்டங்கள் எல்லாமே இந்த பகுதியில் இருக்குது. அதே மாதிரி பெரிய வியாபாரிகள் மட்டும் இல்லை, சின்ன வியாபாரிகள் நிறைய பேர் இருக்குன்னு. இது வந்து புருத்தி சக்கை, இதுவும் இந்த மாவட்டத்தில் அதிகமாக கிடைக்கும். மலைப்பகுதிகளெல்லாம் விளையக்கூடிய ஒரு அழகான பழம் தான் இது, இந்த புருத்தி சக்கை.
அதே மாதிரி பல விதமான கிழங்கு வகைகளும் இருக்குது. சீனி கிழங்கு, இன்னும் பல விதமான கிழங்கு வகைகள் இருக்குது. பழம் எல்லாமே ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்குது. இது வந்து இந்த மார்க்கெட்லேயே ஒரு சின்ன துணிக்கடை பிளாட்ஃபார்மில் போட்டு விற்கிறோம். ரேட் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்ம மார்க்கெட்டுக்கு வெளியில் வந்தால் ரெண்டு புறமும் இதே மாதிரி ஏராளமான பலச்சரக்கு கடைகள் இருக்குது. அதாவது மளிகை கடைகள் ரோட்டுக்கு ரெண்டு புறமும் இருக்குது. வீட்டுக்கு தேவையான அரி, மசாலா பொருட்கள், இப்படிப்பட்ட மளிகை பொருட்களை இந்த பலச்சரக்கு கடையில் வாங்க முடியும். அதிகமாக இந்த Market வந்து திங்கட்கிழமை தான் கூடணும்னு நினைக்கிறேன். இதுக்கு பேரே monday market தான். திங்கட்கிழமை தான் இங்கு அதிகமான மக்கள் வந்து இந்த காய்கறி பொருட்கள், மளிகை பொருட்களை வாங்கணும். மற்ற நாட்களும் இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியாது. அதே மாதிரி இந்த பகுதி வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போகக்கூடிய பகுதி. நம்ம காய்கறி மார்க்கெட்டை விட்டு வெளியில் வந்த ரோட்டில் வந்து அடுத்து மீன் Market இருக்குது. மீன் மார்க்கெட்டுக்கு உள்பகுதி இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கு நல்ல மீன், kanyakumari district கிடைக்கக்கூடிய நல்ல அழகான மீனை இங்கே வந்தால் இந்த மண்டே மார்க்கெட்டில் வந்து வாங்க முடியும். எல்லாமே பச்சை மீன், அழுவாத்த அழகான மீன், பார்க்கவே ரொம்ப நல்ல அழகாக இருக்குது. விலையும் ரொம்ப நியாயமான விலையில தான் இருக்குது. ரொம்ப ஓவரான விலைன்னு சொல்ல முடியாது. எல்லா வெரைட்டி மீனும் இங்கே இருக்குது. இறாலு, நண்டு, இன்னும் கனவா, நெய் மீன், சூரை, இப்படி பல வெரைட்டியில் உள்ள மீன் இந்த மார்க்கெட்டுக்கு உள்ளால இருக்குது. சிப்பி மீன் இருக்குது. அதே மாதிரி சூரை வகைகள், இப்படி எல்லா மீனுமே இங்கே இருக்குது. கனவா 2-3 விதத்தில் உள்ள கனவா, இறாலு 2-3 சைஸில் உள்ள இறாலு, வாழை மீன், இப்படி எல்லா மீனுமே இந்த மார்க்கெட்டில் கிடைக்குது. கிடைக்காத மீனுன்னு எதுவும் சொல்ல முடியாது. எல்லா மீனும் இருக்குது. 2 வரைக்கும் இறால் இருக்குது. இறாலுலேயும் பெரிய இறால், சின்ன இறால், இப்படி எல்லாமே இருக்குது. இது வந்து துண்டு மீன், ரொம்ப புதிய மீன். அது ரத்தம் எல்லாம் அப்படியே இருக்குது அந்த மீனில். இந்த மார்க்கெட்டில், fish மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய மீனை நம்ம இந்த இடத்துல வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வாங்க முடியும். பெரிய பெரிய மீனை வாங்கினா இங்கே கொடுத்தாச்சுன்னா அவங்க கட் பண்ணி க்ளீன் பண்ணி தருவேணும். இவங்க எல்லாமே பெரிய மீனை வாங்கி இங்கே கொடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வாங்கினா. அதே மாதிரி கருவாடு கடை இந்த மார்க்கெட்டுக்கு, மீன் மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. எல்லா விதமான வெரைட்டியில் உள்ள கருவாடும் இங்கே கிடைக்குது வாங்கக்கு. kanyakumari district இந்த திங்கள் சந்தை மார்க்கெட்டுன்னு உள்ளது ஒரு முக்கியமான மார்க்கெட்டாக இருக்குது. காய்கறியும் நியாயமான ரேட்டில் இருக்குது. அதே மாதிரி மீன், நல்ல பச்சை மீன் இங்கே கிடைக்குது. கருவாடு, கிட்டத்தட்ட எல்லா பொருட்களுமே இந்த மண்டே மார்க்கெட்டில் கிடைக்குது. இந்த பகுதியில் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மார்க்கெட்டு. ஏன்னா இதுக்கு பக்கத்தில் தான் தக்கலை, கருங்கல், குளச்சல் இப்படிப்பட்ட முக்கியமான பகுதிகள் இருக்குது. அதே மாதிரி இது என்னன்னு கேரள கட்டடக்கலை பாணியில் இந்த இடத்துக்கு முகப்பு இருக்குது. இது என்னன்னு ஒரு பார்க்கு, புதுசாக திங்கள் சந்தையில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே ஒரு பார்க்கு வேலை பண்ணுனா அந்த பார்க்கினுடைய முகப்பு பகுதி தான் இது. கேரள கட்டடக்கலை பாணியில் இந்த ஆர்ச் இருக்குது. உள்ளால ஏராளமான பேரிச்ச மரங்கள், இன்னும் அழகான செடிகள் எல்லாம் வைக்கணும், வச்சு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இந்த பார்க்கை ஓப்பன் பண்ணுவேன்னா.
இது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. Bus stand, market, fish market எல்லாமே இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பகுதிக்கு இந்த பார்க்கு ஒரு முக்கியமான பகுதி, முக்கியமான ஒரு இடமா இருக்குது. இது வந்து பஸ் ஸ்டாண்டு. சமீபத்தில் தான் இந்த பஸ் ஸ்டாண்டு திறப்பு விழா நடத்திக்கணும். காமராஜர் பேருந்து நிலையம். உள்ளூர் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு உள்ளால ஓடக்கூடிய அனைத்து விதமான பேருந்துகளும் இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து இயக்கப்படுது. இந்த பகுதிக்கு இது ஒரு முக்கியமான பேருந்து. இந்த பகுதிக்கு பக்கத்திலே முக்கியமான இடங்கள் கருங்கல், தக்கலை, நெய்யூர், குளச்சல் இப்படிப்பட்ட பகுதிகள் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி இது. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ரெண்டு புறமும் முகப்பு இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு முன்பகுதியிலையும் முகப்பு இருக்குது, பின்பகுதியிலையும் முகப்பு இருக்குது. ரெண்டு பகுதி வழியாகவும் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளேயும் வர முடியும், வெளியும் போக முடியும். அதே மாதிரி இங்கே வரக்கூடிய பயணிகளுக்கு சுத்தமான குடிநீர் இந்த பகுதியில் வச்சிருக்கணும் பேரூராட்சி சார்பில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை இந்த சேனலுக்கு தாருங்க. நன்றி.